பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவை உங்களிடத்துல சொல்லணும். காலையிலேருந்து ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய பேரை நம்புவோம், அநேகர் நம்மளை ஏமாத்திடுவாங்க. நாம் இயேசுவை நம்புறதுனால நம்ம உயிர் வாழலை, இயேசு நம்மளை நம்புறார். அதனால தான் நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம். அதனால் நம்ம இதுவரைக்கும் பாதுகாத்த ஒரு தகப்பன், இதுவரைக்கும் நடத்தினது ஒரு தெய்வம். யார் நம்மை நம்புகிறார்களோ இல்லையோ, அவர் நம்மை நம்புகிறார். அவர் உங்களை நம்புறார். நீங்கள் யார் யாரை நம்பியிருப்பீங்க, அவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களை நம்புறார். ஓகேங்களா? அதனால தான் இன்றைக்கு நம்ம உயிரோடு வாழ்கிறோம். இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே இயேசு உங்களை என்ன நம்புறார். அதனால தான் இன்ன வரைக்கும் நம்முடைய ஜீவித காலம் ஓடிட்டே இருக்கு. அதை நீங்கள் நம்புவீங்கன்னா ஆண்டவருக்கு இப்போவே நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.